நீங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நீங்க வந்து என்னது கஷ்டப்படுறீங்க, என் பையனை நல்லா படிக்க வச்சு என் பையனை ஒரு நல்ல நிலைமை உருவாக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா எத்தனை பேர்த்து ப- எத்தனை பேர் பசங்க வந்துட்டு அதை ஒழுங்கா படிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இருக்கீங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டு, ஏன்னா வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா உங்க பசங்களை நீங்க ஆக்சுவலி வந்துட்டு ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரணும்னா ஒரு பசங்களை கஷ்டத்தை தெரிஞ்சு நீங்க அவங்க தெரிய வைக்கணும். நான் ஒரு நாளைக்கு இவ்வளவு நாள் இவ்வளவு நாள் வேலை செஞ்சா எவ்வளோ என்னோட வருமானம், அதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வரணும், அந்த வேலையை போய் ஒன்று அவனுக்கு செய்ய சொல்லுங்க. அப்பதான் தெரியும் அதோட வலி என்னன்னு சொல்லிட்டு. அப்பதான் அவன் போய் படிப்பான், படிச்சுட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைப்பான். ஆனா ஏன்னா நம்ம வந்து கஷ்டத்தையே சொல்லாம வளர்க்குறோமே, நம்ம பையன் சொல்றதெல்லாம் கேட்கறதெல்லாம் அவன் செல்லம் கொடுத்து நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோமே, அவன் எதுக்கு வந்துட்டு வந்து உங்களுக்கு வந்துட்டு அவன் படிக்கிறாங்க, வந்து ஜாலியா வந்துட்டு வர்றான், என்ஜாய் பண்றான், போறான், உங்களை மிரட்டுறான், அவன் ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கான். அப்படிதான் போயிட்டு இருக்கு. எனக்குங்க இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ எனக்கு தேவையில்ல. ஆனா இதுக்கு மேல எனக்கு படிக்கிற பசங்க மட்டும்தான் எங்க காலேஜுக்கு வரணும். படிக்காத ஜாலியா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலேஜுக்குள்ள வர வேண்டாம்.
எனக்கு வந்து நான் பணத்துக்கோசரம் காலேஜ் ரன் பண்ணல. எங்க ஊருக்கு போன வருஷம் மட்டும் நான் சொந்தமா எங்க கா நான் வந்து பத்தொன்பது கோடி ரூபா வந்து நான் ஊருக்கு பணம் கொடுத்துருக்கேன். சொந்தமா வந்துட்டு நிறைய பேர்த்த நான் படிக்க வச்சுட்டு இருக்கேன். டாக்டர் படிக்க வச்சுட்டு இருக்கேன், இன்ஜினியர் படிக்க வச்சுட்டு இருக்கேன். சொந்தமா வந்து நான் ஃபீஸ் கட்டிட்டு இருக்கேன் நிறைய பேர்த்துக்கு. இந்த காலேஜை நான் வாங்கியிருக்கிறது எடுத்திருக்கிறது நல்லா படிக்கிற பசங்களுக்கு மட்டும்தான். எந்த பையனும் ஜாலியா வரணும், இங்க இந்த காலேஜ் நிறுவனத்துக்குள்ள ஜாலியா வந்துட்டு ஜாலியா போகணும்னு நினைச்சு வரவங்களுக்கு இந்த காலேஜ் உங்க காசையும் நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த காசை வந்துட்டு நம்ம காலேஜில் கொடுக்கறது வேஸ்ட்டு, அவனை படிக்க வைக்கிறது வேஸ்ட்டு. அவனை போய் அப்பயே வந்துட்டு ஒரு வேலைக்கு சேர்த்து விடுங்க, அவன் சேர்த்து ஏதாச்சும் பொழைச்சிக்குவான். நீங்க அவன் உங்க பையன்கிட்ட கேளுங்க, நீ நல்லா படிக்கிறதுனா காலேஜுக்கு போ, இல்லைன்னா போகாத, என் காசை வேஸ்ட் பண்ணாத, அதை வந்து நீ இப்பயே நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை பண்ணி நீ முன்னு வரதுக்கு வழியை பார்த்துக்கன்னு சொல்லிருங்க. ஏன்னா எனக்கு எங்க காலேஜில் நல்லா படிக்கிற பசங்க மட்டும்தான் தேவை. இதுக்கு மேல நாங்க வந்துட்டு எங்க ஸ்டாஃபும் அதே தான், குவாலிட்டியான ஸ்டாஃப் நாங்கள் வந்து வந்துட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் நாங்கள் வந்து பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். எங்க பசங்க படிச்சாங்கன்னா இங்கிருந்து வெளியே போறப்ப ஒரு நல்ல வேலையில தான் போகணும்னு நாங்கள் நினைக்கிறோம், ஒரு நல்ல நிலைமையில தான் போகணும்னு நினைக்கிறோம், ஒரு நல்ல ஒரு மார்க் எடுக்கிற பசங்க மட்டும்தான் தேவைன்னு நாங்கள் நினைக்கிறோம். பத்து பேர்த்துக்கு நாங்கள் காலேஜ் நடத்தினாலும் குவாலிட்டியான பசங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் காலேஜ் நடத்தணும்னு நினைக்கிறோம். அதுக்கோசரம் வந்துட்டு காசுக்கோசரம் நாங்கள் காலேஜ் நடத்த விருப்பமே இல்லை. அதனால வந்துட்டு உங்க காசையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், எங்க டைமையும் நீங்க வேஸ்ட் பண்ண வேண்டாம். உங்க பசங்க படிக்கணும்னா மட்டும் வர சொல்லுங்க. படி படிக்கணும்னு வந்தா அவனை நல்ல திறமையான பையனா உருவாக்குறது அது எங்க பொறுப்பு. இல்ல என் பையன் வந்து டைம் பாஸ் போறான், ஜாலியா ஒரு டிகிரி படிக்க வைக்கணும், அவன் வந்துட்டு சும்மா காலேஜ் படிச்சுட்டு போகணும்னு நினைச்சா இது கரெக்டான இடம் இல்லை. இந்த இடம் வந்துட்டு ஒன்லி படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த காலேஜ்ல இதுக்கு மேல வாய்ப்பு. இதுக்கு மேல படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு நாங்க வந்து என்ன சலுகை த- பண்ணி கொடுக்கணுமோ அத்தனையும் நாங்க பண்ணி கொடுக்க நாங்க ரெடியா இருக்கோம். அதே மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கும் ரெடியா இருக்கோம். இங்க வந்துட்டு சார் நாங்க இப்போ வந்து நீங்க வந்து பார்த்துருக்கலாம், ஒரு வந்துட்டு இப்போ வந்து நாங்க வந்து வந்து ஒரு ஒன்றரை மாசம் ஆச்சு இந்த காலேஜை நாங்க டேக் ஓவர் பண்ணி. நாங்க டே ஒன் சொன்னது எங்களுக்கு டிசிப்ளின் முக்கியம்னு சொன்னோம். எங்களுக்கு காலேஜுக்குள்ள வரணும்னா ப்ராப்பரா ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், ப்ராப்பரா வந்து ஹேர் கட் பண்ணியிருக்கணும், ப்ராப்பரா ஷூ அண்ட் சாக்ஸோட வந்தா மட்டும் காலேஜுக்கு வாங்க, இல்லைன்னா வராதீங்கன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி நான் சொன்ன விஷயம் ஒண்ணுதான். ஏன்னா எங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு தான் என்ன படிக்க வச்சாங்க. இன்னைக்கு வந்து நான் அப்படி உழைக்கவும் தான் நான் இன்னைக்கு என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேல வேலை செய்றாங்க.
மாசம் ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்குறவங்க பிளஸ் மேக்ஸ்ல இருக்காங்க. எங்க நிறுவனத்துல மாசம் ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே முயற்சி எடுத்தா எதுவுமே முடியாது கிடையாது. நான் வந்துட்டு எங்க அப்பா அம்மா வசதியானவங்களாம் இல்லை. நான் வந்து வேலைக்கு போனப்ப நான் கடன் வாங்கி தான் வேலைக்கு போனேன். கடன் வாங்கி தான் படிக்க வச்சாங்க. இன்னைக்கு என்கிட்ட மாசம் ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்குறவங்க கிட்டத்தட்ட இருபது பேருக்கு மேல இருக்காங்க. அப்ப எதுவுமே முயற்சி பண்ண முடியாது கிடையாது. அந்த முயற்சி எடுக்க ரெடியா இருக்கணும். அதுக்கு பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணணும். என்கிட்ட ஐயாயிரத்தி சில்லற பேர் வேலை செய்யறாங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு, என்னை பொறுத்தவரை ஐயாயிரம் குடும்பத்தை நான் வாழ வைக்கிறேன். ஐயாயிரம் குடும்பத்துல ஒரு குடும்பத்துல நாலு பேர் இருப்பாங்க மினிமம். அப்ப இருபதாயிரம் பேர் என்கிட்ட வாழ்றாங்க. எனக்கு அந்த மாதிரி என்னைக்கு வந்துட்டு முயற்சி எடுக்கிற பசங்க மட்டும்தான் எனக்கு தேவை. இந்த இடத்துல வந்துட்டு நான் நல்லா படிச்சு நான் நல்லா வரணும், நானும் ஒரு பெரிய ஆள் ஆகணும்னா அதை வா அதை ஆக்கி காட்டுறது எங்களோட பொறுப்பு. அதை வந்துட்டு பயன்படுத்திக்கிறது உங்களோட பொறுப்பு. நீங்க இந்த இடத்துல நீங்க வந்துட்டு ஸோ இதுக்கு மேல பசங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்க ப- நீங்களே டிசியை வாங்கிட்டு நீங்க போயிடலாம். ஓகே, நாங்க வந்துட்டு அதை கொடுக்கறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். எங்களுக்கு வரப்ப டிசிப்ளினோட வரணும், ப்ராப்பரா வரணும். அந்த கஷ்ட நஷ்டத்தை உங்க பசங்கிட்ட சொல்லி கொடுங்க. பாருங்க, கேட்டிருப்பாங்க ஒரு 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 பத்து நாளா எனக்கு ஷூ எடுக்கணும், சாக்ஸ் எடுக்கணும், சட்டை வாங்கணும், பேண்ட்டை வாங்கணும்னு. அதை நீ போய் ஒரு நாள் சம்பாரிச்சு பாடுறா, அதோட வலி தெரியும்னு சொல்லுங்க. எல்லாமே நீங்க ஃப்ரீயா செஞ்சு கொடுக்குறீங்களே. ஏன்னா நான் படிக்கிறப்பலாம் டெய்லி நைட் வெயில் அடிக்கும், நைட்டு தண்ணி கட்டுவோங்க. ஏன்னா பகல்ல வெயில் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தண்ணி கட்டிட்டு காலைல வந்துட்டு மறுபடியும் ஸ்கூல் போவோம். அப்படிதான் நாங்க வளர்ந்தோம். ஏன்னா அந்த கஷ்டம் தெரியும் தான் இன்னைக்கு நாங்க இப்படி இருக்கோம். உங்க பசங்களுக்கு கஷ்டத்தை சொல்லி கொடுங்க முதல்ல, ஓகேங்களா? நாம வந்து கேட்கறதெல்லாம் கொடுக்காதீங்க. நல்லா படிச்சுட்டு வந்து நீ வாங்குடான்னு சொல்லுங்க, நீ ஒரு பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லுங்க. அதை வந்துட்டு நீங்களே உங்க பசங்களை கெடுக்காதீங்க. கெடுக்காதீங்க மீன் என்ன கேட்டாலும் பண்ணி கொடுக்குறீங்க இல்லையா, அதே தப்பான விஷயம். இன்னைக்கு மாசம் ஆனா கவர்மெண்ட் ஆயிரம் ரூபாய் தராங்க. அதை என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சு நீங்க கேள்வி கேளுங்க. அஹ், நீங்க வந்துட்டு எல்லாமே பண்ண பண்ண அவங்க பசங்க சோம்பேறியா தான் ஆவாங்க. அதே மாதிரி டெய்லியும் உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ என்ன படிக்கிறான்னு சொல்லி வந்து கேளுங்க. உங்க ஹெச்ஓடிஸ் பாருங்க, உங்க ஸ்டாஃபை பாருங்க, உங்களுக்கு என்ன தேவைன்னு கேளுங்க. அத்தனையும் நாங்க பண்ணி கொடுக்க நாங்க ரெடியா இருக்கோம். இதுக்கு முன்னாடி உள்ளதை விட்டுருங்க. இதுக்கு மேல இந்த இடத்துல நாளைக்கு டிசிப்ளின் இல்லை, ப்ராப்பரா வரல, ப்ராப்பரா அயன் பண்ணி இன்னைக்கே உங்க பசங்க பார்க்கறதுக்கு ஒரு லட்சணமா இருப்பாங்க. ஏன்னா ஒரு மாசத்துக்கு உள்ள முன்னாடி நாங்க வந்து எட்டு பேர்த்த டிசி கொடுத்து அனுப்பிட்டோம் ஒரே நாளில். உங்க பசங்க வந்து சொன்னாங்களா சொல்லலையான்னு எனக்கு தெரியல. நான் காசுக்கோசரம் ரன் பண்ணியிருந்தேன்னா அந்த ஃபீஸ் எனக்கு வேணும்னு நினைச்சிருப்பேன். நான் காசுக்கோசரம் ரன் பண்ணவே இல்லை இந்த காலேஜ். இதுக்கு மேல எனக்கு திறமையான பசங்களை மட்டும்தான் நான் உருவாக்கணும். எனக்கு ஒவ்வொரு பையனும் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கணும். எனக்கு அந்த பெருமை இருந்தா போதும். நாங்க இந்த இடத்துல ஓகே, நீங்க வந்துட்டு ஓகே ஒரு மேனேஜ்மெண்டா காசுக்கோசரம் நம்ம ரன் பண்றோம், காசுக்கோசரம் இது பண்றோம். ஏன்னா நான் ஊருக்கே பத்தொன்பது கோடி ரூபா கொடுத்துருக்கேன் பப்ளிக்கு. நிறைய பேர்த்த படிக்க வைக்கிறேன், நூற்றுக்கணக்கான பேர்த்த படிக்க வைக்கிறேன். என்ன வச்சு நான் பணம் சொந்தமா பணத்தை கொடுத்து படிக்க வச்சுட்டு இருக்கேன். நல்லா ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறவங்க, நல்ல மார்க் எடுக்கிறவங்க, ரொம்ப அம்மா அப்பா இல்லாதவங்கள நிறைய பேர்த்த படிக்க வச்சுட்டு இருக்கேன். ஸோ அப்ப எங்க காலேஜே இல்லாதப்ப நிறைய பேர்த்த படிக்க வச்சுட்டு இருக்கேன்னா, இப்ப நம்ம காலேஜ் வந்தப்ப நான் எப்படி படிக்க, நம்ம ஸ்டூடெண்ட்டை நம்ம எப்படி படிக்க வைக்கணும்னு நான் நினைப்பேன். அதை நீங்க புரிஞ்சுக்கிங்க. அஃப்கோர்ஸ் என்கிட்ட வந்து பாரதியார் காலேஜ் நம்மளுக்கு தான். அப்போ வந்து என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, அவங்க பாரதியார் வந்து சொல்லுவாங்க, இந்த பொண்ணுங்க நல்லா படிக்கிறாங்க, இந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா கஷ்டம் இல்லை, எனக்கு யாருமே தெரியாது, கஷ்டப்படுறாங்க, ஃபீஸ் கட்டணும்பாங்க. சரி நீங்க பிரச்சனை இல்லை, நீங்க வந்து ப்ளஸ் மேக்ஸ் பே பண்ணிடணும்னு சொல்லிடுறாங்க. ப்ளஸ் மேக்ஸ் பே பண்ணிடுவாங்க. ஒரு நாள் வந்து ஓகே மலேசியால ஒரு மினிஸ்டர் வந்திருக்காரு. ஒரு ஃபங்க்ஷன்ல வந்துட்டு அவர் சொல்றாரு, இந்த பொண்ணு ரொம்ப நல்லா பண்ணுது இல்லைன்னு சொல்லிட்டு. நான் கேட்கிறேன் பிரின்சிபல்கிட்ட, பாரதியார் பிரின்சிபல்கிட்ட, ஓகே இந்த பொண்ணு ரொம்ப நல்லா பண்றாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. சார் இந்த பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டுறது நீங்க தான் சார்ங்கிறாங்க. எனக்கு நான் யாருக்கு ஃபீஸ் கட்டுறேன்னு கூட எனக்கு தெரியாது. எனக்கு யாரு ஓகேன்னா என்கிட்ட கேட்டா நான் உடனே ஃபீஸ் கட்டுறேன், நான் பண்ணிடுறேன்னு நான் சொல்லிடுவேன், அவ்வளவுதான். ஓகே, என்கிட்ட ரெண்டு விஷயம், படிக்க வைப்பேன், அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் பில் கட்டுவேன் இல்லாதவங்களுக்கு. பர்சனலாக வந்து கேட்டால் நான் எதுவுமே நான் பண்றதில்லை. ஏன்னா இந்த ரெண்டு விஷயமும் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதனால உங்க பசங்களை இந்த இடத்துல நான் வந்துட்டு என்னை பொறுத்தவரையும் இந்த காலேஜை எனக்கு நல்ல குவாலிட்டியான காலேஜை மாத்துறது மட்டும்தான் எனக்கு நல்லா படிக்கிற பசங்களை வந்துட்டு உருவாக்குறது தான் எங்களோட இது. சென்னையில படிக்கிறவங்க, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல படிக்கிறவங்க, அவங்க அங்க போகக்கூடாது. இந்த மாணவ பிளஸ் மேக்ஸோட நிறுவனத்துல பிளஸ் மேக்ஸோட காலேஜில் படிக்கணும்னு அவங்க வந்து இங்க சேரணும். நல்லா மார்க் எடுக்கிறவங்களுக்கும் நல்லா குவாலிட்டியான ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கு. அவங்கள உருவாக்குறது எங்களோட பொறுப்பு. அதே மாதிரி பேரண்ட்ஸ் வந்துட்டு பசங்க சொல்றதை கேட்க வேண்டாம். எதா இருந்தாலும் அட்லீஸ்ட் ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா உங்க ஸ்டாஃப், ஓகே எங்க பையன் எப்படி படிக்கிறான்னு சொல்லிட்டு எங்க ஸ்டாஃபை நேரா வந்துட்டு கூப்பிட்டு கேள்வி கேளுங்க. அவன் சொல்றது எல்லாமே நம்பாதீங்க. எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னே, பாவேந்திர பார்த்தோன்னே அவ்வளோ வருத்தமா இருந்துச்சு, என்னடா நம்ம பசங்க இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
நான் வந்து தா- தேவையில்லாம நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பசங்கள்லாம் நம்ம எப்படி தான் வந்து கொண்டு போறதுன்னு வச்சு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா பசங்க வந்து மாறி ஒரு நல்ல கலாச்சாரத்துக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்ல, படிப்பும் முக்கியம். அதே மாதிரி வரப்ப பசங்களை வந்து சொல்லுங்க, டெய்லியும் வந்துட்டு அவனை ரொம்ப நீட்டா போக சொல்லுங்க, அவன் போடுற ஷூவை க்ளீன் பண்ண சொல்லுங்க, க்ளீன் பண்ணி போட சொல்லுங்க, அவன் சட்டையை அவனை அயன் பண்ணி போட சொல்லுங்க. அதே அவனோட குவாலிட்டியை காட்டிடும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா படிப்பு வரும். ஒரு வெளியே போறப்ப அவன் ஆளை பார்த்தாவே சொல்லணும், இவன் நல்ல பையன். அந்த நல்ல பையன் பேர் வாங்குறதே அவன் வாழ்க்கையில ஒரு சக்சஸான ஒரு விஷயம். நாம நம்ம பசங்களுக்கு எதுக்கு செல்லம் கொடுக்கணுமோ அதுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். எதுக்கு செல்லம் கொடுக்கக்கூடாதோ அதுக்கு கொடுக்கக்கூடாது. அவனுக்கு இன்னைக்கே அந்த கஷ்டத்தை நீங்க காட்டினா மட்டும்தான் உங்க பையன் நல்ல நிலைமைக்கு வருவான். அத இப்ப இருந்தே அந்த பொறுப்பை உருவாக்குறது உங்க கையில தான் இருக்கு. படிப்பை பொறுத்தவரையும் நாங்க பாத்துக்கிறோம், அவனுக்கு வேலை வாய்ப்பு கொண்டு போறதை நாங்க பாத்துக்கிறோம். அதுவும் நாங்க சின்ன கம்பெனிக்கெல்லாம் இல்லை, அப்படி இல்லைனாலும் நாங்க பிளஸ் மேக்ஸ் நிறுவனமே எல்லா வேலை வாய்ப்பும் கொடுக்கும். அதனால வந்துட்டு நீங்க நீங்க பார்த்துட்டு இருந்திருக்கலாம், மேபி ஒன்றரை மாசத்துல வந்துட்டு உங்க பசங்க வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிருப்பாங்க. எனக்கு ஷூ எடுக்கணும், எனக்கு சாக்ஸ் எடுக்கணும், எனக்கு வந்து ட்ரெஸ்ஸை வாங்கணும், எனக்கு பேண்ட்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு. அஹ், அதுக்கு காரணம் இதுதான். இப்பயும் சொல்றேங்க, நல்லா படிக்கணும்னு நினைச்சா உங்க பசங்களை வச்சிருங்க. படிக்கலன்னு சொன்னா உங்க, உங்க காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்க கஷ்டப்பட்டு தான் உழைப்பீங்க. அந்த உழைச்சி கொண்டு வந்து காலேஜில் கொடுக்குற டைமை வேஸ்ட் பண்ணிட்டு விட்டுட்டு அந்த காசை மிச்சம் பண்ணிட்டு அவனை போய் பொறுப்பா இப்பயே ஏதாச்சும் அவனுக்கு என்ன பிடிச்சதோ அதை செய்ய சொல்லுங்க. நாங்க ஏன்னா அவன் அங்கேயும் ட- உங்க காசையும் வேஸ்ட் பண்ணிட்டு நம்ம டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற பசங்களையும் கெடுக்க வேண்டாம். ஆனா நாங்க வந்துட்டு இதுக்கு மேல இந்த இடத்துல இந்த மேனேஜ்மெண்ட்ல அவன் தப்பு பண்ணானா ஹெவியா பனிஷ்மெண்ட் இருக்கும். அதை கேட்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்பயே உங்க பசங்களை டிசி வாங்கிட்டு கூட்டு போயிருங்க. நாங்க எதுக்குமே வந்துட்டு எங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒழுக்கம் தான் முக்கியம். ஒழுக்கத்துக்கு அப்புறம் தான் மற்றது எல்லாமே. முதல் ஸ்டாஃபை ஹெச்ஓடிஸை மதிக்கணும், டீச்சர்ஸை மதிக்கணும், உங்களை மதிக்கணும், அதுக்கப்புறம் படிப்பு. அதெல்லாம் என் பையன் பண்ண மாட்டான், இப்படிதான் இருப்பான்னு சொன்னீங்கன்னா இது கரெக்டான இடம் இல்லை. அதை அதை பார்த்துக்கிட்டு நீங்க படிக்க மட்டும் என் பையன் படிக்க வரான், நாங்க எந்த கேள்வியும் கேட்கல, எனக்கு வந்து நல்லா என் பையன் ஒழுக்கமான பையனா வரணும், நல்ல பையனா வரணும், வேலை வாய்ப்போட வரணும், என் கஷ்டத்தெல்லாம் வந்து அவன் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு நினைச்சா நீங்க எல்லாருமே உங்க பசங்களை இங்க அனுப்பிவிடுங்க. எனக்கு இதெல்லாமே வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒண்ணு இதா இருந்தாலும் உங்க பசங்களை இப்பயே உங்க காசை வேஸ்ட் பண்ணாதீங்க, வேற காலேஜ்ல சேர்த்துங்க, வேற இடத்துல கொண்டு போய் சேர்த்துங்க. நாங்க இப்பயே டிசி கொடுக்க நாங்க ரெடியா இருக்கோம். இதுல எந்த ஒரு சின்ன இதுனாலும் இதாக இருந்துச்சுன்னா நீங்க வாங்கிட்டு போய் மற்ற காலேஜ் சேர்த்துங்க, அதுக்குள்ள சப்போர்ட்டும் நாங்க பண்றோம். ஸோ அதே மாதிரி நல்லா படிக்கிற பசங்களுக்கு இந்த வருஷம் நிறைய ப்ளஸ் மேக்ஸ் வந்து ஸ்காலர்ஷிப் தராங்க, அதையும் பயன்படுத்திக்கங்க. நாங்கள் இந்த காலேஜை ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு வரணும்னு நினச்சிருக்கோம். இந்த காலேஜில் படித்தா பெருமைப்படணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த நிலைமைக்கு தான் நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். இப்போ தான் நாங்கள் எடுத்திருக்கோம். இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடுத்து இப்போ ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தான் ஆகுது. நாங்கள் இதுக்கு மேலே தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து எல்லாத்தையும் கிரியேட் பண்ணோம். கண்டிப்பாக இந்த மூணு வருஷத்தில் இந்த காலேஜ் வந்துட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கும். அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறோம், அதே மாதிரி மெடிக்கல் காலேஜ் வருது, புதுசாக வந்துட்டு நிறையா அடிஷ்னல் கோர்சஸ் வருது. அது எல்லாமே மோஸ்ட்லி நெக்ஸ்ட் இயர் ஃபாலோவிங் இயரில் கண்டிப்பாக எல்லாமே வந்துடும். அதனால் வந்துட்டு இதை பயன்படுத்தி உங்கள் பசங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் சேர்த்துறது எங்கள் பொறுப்பு. அதை கரெக்டாக நீங்களும் பயன்படுத்திக்கிறது உங்கள் பேரண்ட்ஸ் கையில் மட்டும்தான் இருக்குது. இதில் நான் இப்போ இவ்வளோ தூரம் சொல்கிறேன், இதில் யாராச்சும் ஏதாச்சும் அப்ஜெக்ஷன் இருந்தாலும் என்கிட்ட நேராகவே சொல்லலாம் சார். அதே மாதிரி உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லலாம், நேராக கேட்கலாம். அதுக்கு எல்லாமே நான் ரெடியாக இருக்கேன். ஏன்னா என்னோட டைம் எனக்கு வந்து ரொம்ப ஷார்ட் டைம்ங்க. எனக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாள் நான் ஃப்ளைட்டில் தான் இருப்பேன். ஒரு ப மாசத்துல ஒரு நாலு நாள் நான் இந்தியாவில் இருப்பேன். ஓகே, மாசத்துல ஒரு அஞ்சு நாள் மலேசியாவில் இருப்பேன், மீதி நாள் நான் ஃப்ளைட்டில் தான் இருப்பேன். நைட்டை கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். காலையில் வந்துட்டு நைட்டு ஃபுல்லாக ஃப்ளை பண்ணுவேன், காலையில் வேலை செய்வேன், ஒர்க் பண்ணுவேன், மீட்டிங் அட்டன் பண்ணுவேன். அன்னைக்கு ராத்திரி வந்துட்டு அடுத்த நாளைக்கு முன்னாடியே ஒரு நாலு ஃப்ளைட் முன்னாடி டைம் இருந்துச்சுன்னா, அன்னைக்கு முடிஞ்சிருச்சுன்னா ஃப்ளைட்டு முன்னாடி இருந்துச்சுன்னா அந்த ஃப்ளைட் எடுத்து அடுத்த அடுத்து கிளம்பி போயிடுவேன். நான் கிட்டத்தட்ட நம்மளுக்கு பதினெட்டு கண்ட்ரியில் பிஸ்னஸ் இருக்கு. அந்த பதினெட்டு கண்ட்ரிலையும் நான் ஒரு நாள் கூட எங்கேயுமே போய் நான் வேஸ்ட் பண்ணதே இல்லை டைம். சாப்பிட்றது கூட எங்கே ரோட்ல இருக்கோ நான் வந்து சாப்பிட்டு போயிடுவேன். அதே மாதிரி மீதி டைம் வந்து நான் வெளியே சுற்றி பார்த்ததெல்லாம் சுற்றிலாம் பார்க்க மாட்டேன். முடிஞ்சா நான் அந்த டைம் கிடச்சுன்னா தூங்குவேன். எங்கள் பிள்ளைங்களை பார்க்குறதே நான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா என் பிள்ளைங்க வந்துட்டு நான் இங்கே வந்து இப்போ வந்து பார்த்ததை வந்து பார்க்குறது தான். வருஷத்தில் வந்துட்டு ஒரு மாதம் நான் இந்தியாவில் இருப்போம். அந்த ஒரு மாதம் எங்கள் பிள்ளைங்க என்னை பார்க்கும்.
அதர்வைஸ் நான் போற நேரம் வந்துட்டு நான் மலேசியா போனா, அவங்க மலேசியாவில் இருக்காங்க, மலேசியா போனா நான் வீட்டுக்கு போற டைம் மூணு மணி, அவங்க காலைல ஸ்கூல் போற டைம் ஆறரை மணி. நான் ஏழு மணிக்கு எழுந்திருப்பேன், அதுக்குள்ள அவங்க ஸ்கூல் போயிடுவாங்க. அந்த அஞ்சு நாள்ல அவங்கள நான் பார்த்து பேசுறது கூட ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் ஃபோனில் பேசுவேன். அதுவும் வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு. உங்க பிள்ளைங்களும் அது எங்க பிள்ளைங்க தான். அதான் நினைச்சுதான் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன். இன்னைக்கு என் பிள்ளை வந்து பேசுச்சு. நான் ஒவ்வொரு பிள்ளைங்களும் எங்க பிள்ளைங்க உங்க பிள்ளைங்களும் நான் அந்த மாதிரி வந்து பேச வைக்கணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தரும் இப்படி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எங்க பிள்ளைங்க வேற இல்லை, உங்க பிள்ளைங்க வேற இல்லை. நான் எதிர்பார்க்கறது எல்லாமே இந்த காலேஜில் படிச்சாங்கன்னா அது எல்லாமே எங்க பிள்ளைங்க தான். ஒவ்வொரு பிள்ளையும் என் பிள்ளை மாதிரி நான் உருவாக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி என்கிட்ட வேலை செய்யறவங்க எல்லாருமே நான் ஒண்ணே ஒன்று தான் சொல்றது, எல்லாமே என் குடும்பம் தான். அவங்களுக்கு எந்த கஷ்டம்னாலும் நாங்கள் அங்கே இருப்போம், எல்லா உதவியும் பண்ணி கொடுப்போம். இன்ன வரையும் வந்துட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை எந்த இடத்துல நாங்கள் விட்டு கொடுத்தது இல்லை. எங்கிட்ட வேலை செய்யறவங்க எது அதே மாதிரி தான் இப்போ எங்கள் காலேஜில் படிக்கிறப்ப நீங்கள் எல்லாமே எங்கள் பிள்ளைங்க தான். அதை வந்துட்டு இங்கே வந்துட்டு எந்த இதுவுமே இது வந்து ஒரு ஃபேமிலி. இங்கே படிக்கிற வரையும் நீங்கள் எல்லாமே எங்கள் ஃபேமிலி தான். அதனால உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நியாயமான விஷயத்துக்கு, நல்ல விஷயத்துக்கு நீங்கள் எந்த உதவி கேட்டாலும் நான் செஞ்சு தரேன், நான் ரெடியாக இருக்கேன். தப்பான விஷயத்துக்கு, தப்பான ஒரு சூழ்நிலைக்கு எந்த உதவி கேட்டாலும் நான் செஞ்சு தரேன், நான் ரெடியாக இல்லை. அதனால வந்து நீங்கள் வந்துட்டு உங்க பையன் தப்பு பண்ணிட்டு நாங்கள் டிசி கொடுத்துட்டோம்னா, என்கிட்ட அன்னைக்கு கூட சொன்னாங்களா, ஓகே நாங்கள் எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் அதை பண்ணுவோம், ஜட்ஜை தெரியும், அது எங்களை பொறுத்தவரையும் அதெல்லாம் நாங்கள் எதுக்குமே பயப்படவே மாட்டோம். நியாயத்துக்கு மட்டும்தான் பயப்படுவோம். தப்பான விஷயத்துக்கு நீங்கள் எதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் we don't bother, we don't care. So நீங்கள் நல்ல விஷயத்துக்கு நீங்கள் எதை வேணாலும் கேளுங்க, we ready to do it. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நான் ஒரு மைக் தரோம். ஓகே, இப்போ வந்துட்டு ஒரு பேரண்ட்ஸ் வந்துட்டு ஜஸ்ட் வந்து பே பேசுங்க. ஓகே, உங்களுக்கு என்ன வேணும், என்ன பண்ணணும், என்னென்னலாம் தேவை நாங்கள் நோட் பண்ணிக்கிறோம். இப்பயே ஓகே அது உங்களுக்கு பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்கள் எல்லாமே சொல்லிடுறோம். சந்தோஷங்க, வணக்கம். அதே மாதிரி ஸ்கூல்ஸுமே வந்துட்டு நமது பாவேந்தர்ல இருக்கு. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே கிளாஸ் ரூம்ஸ் வந்து எல்லாமே will change. அந்த ஸ்கூல் நாங்கள் பேசிக் ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து நாங்கள் கொண்டு வந்தோம்னா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஸ்டாண்டர்டான குவாலிட்டியை கொண்டு வர முடியாது. இப்போ வந்து எல்கேஜி யூகேஜிலேருந்தே நாங்கள் கிரியேட் பண்ணுறோம் ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில். டே ஒன்னே நம்ம பிள்ளைங்க வந்து இங்கிலீஷ்லாம் பேசணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து இந்த வருஷத்துல நாங்கள் பண்றோம். அங்க படிக்கிற பிள்ளைங்க எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு தான் டுவெல்த்து ஓகே. ஏன்னா நாங்கள் சிக்ஸ்த்துலேருந்து நாங்கள் கொண்டு வந்தோம்னா, செவன்த்துலேருந்து கொண்டு வந்தோம்னா வேறு ஸ்கூல்லேருந்து படிச்சுட்டு வந்திருப்பாங்க. அந்த குவாலிட்டி எங்களால் கொண்டு வர முடியுமான்னு தெரியல. அதனால எல்கேஜிலேருந்து இந்த வருஷம் நம்ம கிரியேட் பண்ணுறோம். கிளாஸ் ரூம்லேருந்து எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் எல்லாமே மலேசியா, சிங்கப்பூர் இருந்து ஸ்டாஃபை கொண்டு வந்து ட்ரைனிங் கொடுத்து எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி காலேஜஸ்க்குமே வந்துட்டு எல்லா ஹச்ஓடிஸும் ஐஐடிலேருந்து, சென்னை ஐஐடி இது, அதே மாதிரி வந்துட்டு இருக்கிற ஐஐடிலேருந்து எல்லா இடத்துலேருந்து நாங்கள் ஸ்டாஃப் எடுத்திருக்கோம். நார்த் இந்தியாவிலேருந்து எல்லா இடத்துலையுமே நாங்கள் ஸ்டாஃப் எடுத்திருக்கோம். எல்லா ஹச்ஓ எல்லா ஹச்ஓடிஸும் பிஹெச்டி முடிச்சவங்களாம் நம்ம ஸ்டாஃப் எடுத்திருக்கோம். இருக்கிற ஸ்டாஃபும் இருப்பாங்க. ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் ஹச்ஓடிஸ் எல்லாமே வந்துட்டு இதுக்கு மேலே நார்த் இந்தியா வந்து நெக்ஸ்ட் இயர்லேருந்து வந்துட்டு எல்லா ஐஐடி ஸ்டாஃப் எல்லாமே ஜாயின் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம காலேஜும் within three years to five years நம்ம ஒரு ஐஐடி மாதிரி கிரியேட் பண்ணணும்னு நினச்சி தான் இத்தனையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்கேஜி, யூகேஜி எல்லாமே கிளாஸ் ரூம்ஸ் எல்லாமே நாங்கள் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். I think next இயரில் வந்து எல்லாமே மாறிடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் போடுறத காட்டுறாங்க. இதான் கிளாஸ் ரூம்ஸு. அதே மாதிரி வந்துட்டு அன்டில் ஃபிஃப்த் வரையுமே வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு மேலே சிக்ஸ்த்து செவன்த்துமே வந்துட்டு எஸ் இருக்கிறதோட நாங்கள் எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணி அப்கிரேட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்துட்டு will do it. நீங்கள் வந்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஃபிஃப்த்து வந்து கிளாஸ் ரூம்ஸ்லாம் நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே இப்படி மாறிடும். இந்த வருஷம் அட்மிஷனுக்குள்ளே மாறிடும், வாய்ப்பு உண்டு. எல்லாத்தையும் மாறும். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் அடுத்த வருஷம் ஃபுல்லாக மாறிடும். பட் ஆக்சுவலி வந்துட்டு இந்த இருக்கிற ஸ்கூல்ஸ் வந்து பிஏ இந்த வருஷமே எல்லாமே அப்கிரேட் பண்ணுறோம். அதே மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்க்கும் ஃபுல்லாமே ஐஐடி ஸ்டாஃப் தான் வராங்க. இதுக்கு மேலே குவாலிட்டியான ஸ்டாஃப்ஸ் வராங்க. அவங்களுக்கு லட்சக்கணக்கில் சேலரி தரோம். அதை நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் பசங்களை முன்னேற்றத்துக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்க சொல்லுங்கள். பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது, உங்களுக்கும் நல்லது. பயன்படுத்திக்கலன்னா நான் கண்டிப்பாக டிசி கொடுத்து அனுப்பிடுவேன். தப்பாக நினச்சிக்காதீங்க, வருத்தப்பட்டுக்காதீங்க, என்னடா இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு. அதுக்கு வேணா நாங்கள் சொல்லுங்க, பக்கத்து காலேஜில் நாங்களே அட்மிஷன் வாங்கி கொடுத்துட்றோம். எங்களுக்கு நல்லா படிக்கிறவங்க குவாலிட்டியானவங்க மட்டும் இருக்கணும், அவ்வளோதான். ஆனால் குவாலிட்டி இல்லைனாலும் டிசிப்ளினாக வர சொல்லுங்க. அந்த குவாலிட்டியை நாங்கள் உருவாக்கிறோம். அதுக்கு அவங்க ரெடியாக இருக்க சொல்லுங்க, சரிங்களா? வேற ஏதாச்சும் இருந்தால் மைக் கொடுங்க, ஏதாச்சும் ஒப்பீனியன் இருந்தால் சொல்லுங்க, பார்த்துக்கலாம். அதே மாதிரி பாலிடெக்னிக்கல் இருக்கு, ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் வந்துட்டு will upgrade பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சந்தோஷங்க, வணக்கம்.